அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து வாரந்தோறும் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக உலக நகர்வுகள் நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. இங்கே கலையத்தில் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நானே அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உங்களுக்கும் அன்பர்கள் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் முதலில் நாங்கள் ஈரான் தொடர்பாக பார்ப்போம். ஈரான் உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு வாரத்துக்கு மேல் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. இணைய தொடர்பாடுகள் இல்லாமல் கிட்டத்தட்ட இப்போ ஐயாயிரத்துக்கு மேல் இறந்திருக்கலாம் என்று கூட சில ஊடகங்கள் கூறுகிறது. அது எவ்வளவு உண்மையோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெ- தெளிவாக தெரிகின்றது, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நிறைய அழுத்தத்தை பிரயோகித்தார். தாக்குதல் நடத்துவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். போராட்டக்காரர்களை ஊக்குவித்ததை, வெளிப்படையாக ஊக்குவித்த விடயங்களை நாங்கள் மெதுவாக பார்த்திருந்தோம். ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்று விட்டார்கள், தணிந்து விட்டது போல் இருக்கின்றது. அமெரிக்கா தாக்குதல் நடத்துமா அல்லது இந்த பிரச்சனை இதோடு முடிந்து விடுமா?
உண்மைதான். என்னென்று சொன்னால், உண்மையில் கடந்த வாரம் புதன்கிழமை இரவு தாக்குதலுக்கு அவர்கள் தயாராகி இருந்தார்கள். விமானங்கள் கூட வானில் தான் இருந்தன. இறுதி நேரத்தில் பெஞ்சமின் நெத்தனியாவிடமிருந்து அமெரிக்காவுக்கு அழைப்பு சென்றதாகவும் உடனடியாக நிறுத்த சொல்லி, என்று சொன்னால் ஈரான் வந்து ஃபுல்லி ப்ரிப்பேர்ட் என்று சொல்றது, அதாவது ஈரான் வந்து முற்ற முற்று முழுதாக தயாரான நிலையில் இருந்தது. இப்ப இவர்கள் முதலில் இந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்தது ஈரானை நிலகுலே செய்தால் ஈரான் பதிலடி கொடுக்காது, ஈரான் ஏவுகணை தளங்கள், ஆயுத களஞ்சியங்கள், மற்றது ஈரான் ஆளில்லாத தாக்குதல் விமானங்களை கைப்பற்றினால் ஈரான் தாக்குதல் நடத்தாது, தாங்கள் குண்டுகளை வீசலாம் என்றுதான் அதுதான் பிளான். கிட்டத்தட்ட ஆஹ் நீங்கள் கூறியது போலதான் ஐயாயிரம் பேருக்கு மேல் இறந்திருக்கிறார்கள். ஆனால் மேற்குலக ஊடகங்கள் எல்லாம் இதனை அமைதியான போராட்டம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தன. ஆனால் இருநூற்றி ஐம்பது தேவ மசூதிகள் தாக்கி அளிக்கப்பட்டிருக்கின்றன, முன்னூறு பாடசாலைகள், மருத்துவமனைகள், எரிபொருள் நிலையங்கள், கடைகள், சூப்பர் மார்க்கெட். அப்ப கிட்டத்தட்ட முன்னூறு காவல்துறையினரும் பலியாக இருக்கிறார்கள். அவங்க கேட்கிறாங்க, இதுதான் உங்களோட அமைதியான போராட்டம், அமைதியான போராட்டத்தின் வரவிலக்கணம் இது என்று சொன்னால், நீங்கள் அமெரிக்காவில ஒரு காவல்துறையினரை ஒருவர் போராட்டக்காரர் தாக்கினால் நீங்கள் எப்படி நடவடிக்கை எடுப்பீர்கள் என்றதான் அவனோட கேள்வி. சும்மா தாக்காமலேயே காருக்கு வச்சு சுட்டுக் கொள்ளுறீங்க. அப்ப இதை அமைதியான போராட்டம் என்று. ஆனால் ஈரான் கடும் சேதத்தை சந்தித்திருக்கின்றது. ஒரு நாள் இணையதளத்தை முடக்கியதால், ஈரான் தான் அதை முடக்கியது, இரண்டால் போராட்டக்காரர்களை கண்டுபிடிப்பதற்காக கிட்டத்தட்ட ஒன்று தசம் ஐந்து மில்லியன் டாலர்கள் நட்டம் ஒவ்வொரு நாளும். அதே போல சேதமடைந்த சொத்துக்களும் எத்தனையோ மில்லியன். இப்ப இது தொடர்பாக அயத்துல்லா ஹமானி வந்து ஈரான் சுப்ரீம் லீடர் வந்து ஒரு மக்களுக்கு உரையாற்றும் போது சொல்லியிருக்கின்றார், இது டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் நேரடியாக இதில் ஈடுபட்டவர், இஸ்ரேல் நேரடியாக இதில் ஈடுபட்டது. ஒரு நா தங்கள் நாட்டை அழிப்பதற்கு அதை தாங்கள் ஒருபோதும் மன்னிக்க போவதில்லை, அது நாட்டுக்குள்ளாக இருந்தாலும் சரி நாட்டுக்கு வெளியில் இருந்தாலும் சரி தண்டனை வழங்கப்படும் என்ற மாதிரி தான் கூறியிருக்கின்றார். அதே நேரம் ஈரான் ஈரானுக்கு இது கிட்டத்தட்ட நான் ஸ்டார்லிங்க் வந்து, அதாவது இலோன் மஸ்க், இந்த இலோன் மஸ்கை பொறுத்தவரையில் அவர்கள் உருவாக்கிய தொழில்நுட்பம் வந்து இந்த நாடுகளை கவிழ்ப்பதற்காக. இப்ப உக்ரைனிலும் இதுதான் கொண்டு போய் கொடுத்தார்கள். அதற்கு அமெரிக்காவின் பென்டகன் தான் எத்தனையோ மில்லியனை மாதம் மாதம் பே பண்ணி கொண்டிருந்தது இந்த ஸ்டார்லிங்குக்காக. ஆனால் ரஷ்யா அதிலிருந்து மீண்டு விட்டது. அதற்கான தொழில்நுட்பத்தையும் ரஷ்யா கண்டறிந்து விட்டது. எனவே ரஷ்யா தான் இதை ஈரானுக்கு அதனை கொடுத்து ஈரானை காப்பாற்றி இருக்கின்றது. வெனிசுலாவிலும் ஸ்டார்லிங்க் தான் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதை இப்ப பல நாடுகளுக்கு இவர்கள் கொடுக்கிறார்கள். தந்திரமாக கொடுத்து விட்டு அந்த நாடுகளின் முழு கட்டுப்பாட்டையும் தங்கள் இப்ப இலங்கையிலும் இலங்கையும் இதை அதனை பயன்படுத்த தொடங்கி இருக்கின்றது. இந்தியாவுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்படி அப்ப கிட்டத்தட்ட ஈரான் சொல்கிறது, ஈரானில் போன முறை நடந்த சண்டைக்கு பிறகு ஸ்டார்லிங்கை எங்கே பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டிருந்தாலும் நாற்பதனாயிரம் ஸ்டார்லிங் உபகரணங்களை அவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள், உள்ளுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது, கடத்தி கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அப்ப ஆனால் ஈரான் இந்த அந்த அந்த போராட்டத்தை முறியடித்தபடியால் இவர்கள் plan B, plan A and plan B, plan B வந்து நிறுத்த வேண்டிய ஒரு நிலை வந்துட்டது. ஆனால் இருந்தாலும் அவர்கள் இப்போது அங்கு படை குவிப்பை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் கரிய குரூப் என்று சொல்றது, கரிய ஸ்ட்ரைக் குரூப், நீர் அதாவது விமானம் தாங்கி கப்பல், அது இப்போது அந்த மத்திய கிழக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அதே சமயம் யுஎஸ்எஸ் ஜோர்ஜ் புஷ் வந்து நோஃபோக்கில் இருந்து ஈரானை நோக்கி செல்கின்றது. அதாவது ரெண்டு விமானம் தாங்கி கப்பலை நிறுத்திவிட்டு அது அதே அது மட்டுமல்லாது கிட்டத்தட்ட டசன் கணக்கான எஃப் பிப்டீன் ரக விமானங்களும் பிரித்தானியாவின் தளத்திலிருந்து சென்றிருக்கின்றன. அதற்கு உதவியாக நான்கு கேசி ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ் ரக டேங்கர்ஸ் என்று சொல்றது எரிபொருள் நிரப்புவையும் சென்றிருக்கிறார் சென்றிருக்கின்றது. இப்ப ஏதோ அதாவது இது என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், மேற்குலகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு தாக்குதல் தோல்வியடைந்து விட்டால் சும்மா இருக்க மாட்டார்கள், தொடர்ந்து தொடர்ந்து முயற்சிப்பார்கள். இப்ப எங்கு ஒரு பலவீனம் வருமோ அதை கவிட்டு விட்டு விடுவார்கள். அது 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 அவர்கள் குணம். அப்ப மீண்டும் ஒரு தாக்குதல் நடைபெறலாம் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. சென்ட்காம் என்று
இந்த அந்த தாக்குதலை யார் நடத்துவார்கள்? ஈரான் நடத்துமா அல்லது அமெரிக்கா, இஸ்ரேல் நடத்துமா அல்லது அமெரிக்கா நடத்துமா?
அது அதான் அப்ப பென்டகண்டஸ் அதாவது ஒரு அதிகாரி, உயர் அதிகாரி கூறியிருக்கின்றார், சென்ட்காம் என்றது சென்ட்ரல் மத்திய கட்டளை மையம், அங்குள்ளவர்களை பணித்திருக்கிறதாம் டுவெண்ட்டி ஃபோர் செவன், அதாவது ஏழு நாட்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் ரெடியாக இருக்கும்படியும், இன்னும் ஒரு ரெண்டு அல்லது மூன்று கிழமைக்கு தாங்கள் தாக்குதலை நடத்தலாம் என்றும் கூறியிருக்கிறார்கள். அப்ப அமெரிக்கா தான் நடத்த போது, ஆனால் இஸ்ரேலுக்காக. அப்ப இஸ்ரேல் என்ன சொல்லி இருக்குது என்று சொன்னால், ஈரான் தாக்குதலை முறியடிப்பதற்கு தங்களிடம் ஏவுகணைகள் பத்தாது. ஏனென்றால் முன்னைய பன்னெண்டு நாள் போரில் பெருமளவான ஏவுகணைகளை வீணடித்து விட்டார்கள். அப்ப ஏவுகணைகள் பத்தாது. அப்ப கரிய குரூப் வந்தால், இப்ப இரண்டு விமானம் தாங்கி கப்பல்களை கொண்டு நிறுத்தினால் அதன் மூலம் இந்த ஈரான் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தலாம் இஸ்ரேலை தாக்குவதற்கு முன்னர். ஆனால் அது எவ்வாறு இருக்க போதுன்றதா பிரச்சனை. இப்ப கரிய குரூப் மீதும் ஈரானை பொறுத்தவரையில் போன முறை கட்டாரில் கட்டாரின் பேஸை கூட அவர்கள் தாக்கியிருந்தார்கள். இப்ப ஈரான் கரிய அமெரிக்கா நீர்மூழ்கி விமானம் தாங்கி கப்பல்களையும் தாக்கலாம், அது மறக்க முடியாது. ஆனால் இந்த குரூப் வந்த பிறகு தங்களை பாதுகாக்க முடியும் என்று இஸ்ரேல் நம்பு நம்புகிறது போல் தெரிகின்றது. அப்ப எனவேதான் இந்த இந்த தாக்குதல் இப்போதைக்கு பிற்போடப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது.
நீங்கள் கூறுவதை பார்த்தால் அமெரிக்கா இஸ்ரேலுக்காக அந்த தாக்குதலை நடத்தும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அப்படி அமெரிக்கா இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தும், அமெரிக்கா மீது அவர்களுடைய மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கின்ற படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கின்று கூறுகிறீர்கள். அப்படி நான் சொல்வது சரிதானே?
உண்மைதான். என்னென்று சொன்னால், இந்த தாக்குதலை நிறுத்தியதற்கு இன்னொரு காரணமும் ஈரான் ஒன்றை கூறியிருந்தது, தனியாக இஸ்ரேலை மட்டும் தாக்க மாட்டேன், மத்திய கிழக்கில் இருக்கின்ற பஹ்ரைனாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், கட்டாராக இருக்கலாம், எந்த நாட்டில தளங்கள் இருந்தாலும் தாக்கி அளிப்போம் என்று கூறியிருக்கின்றது.
வளைகுடா நாடுகள் ஈரானின் உள் விவகாரத்தில் தலையிடுகிறதா?
வளைகுடா நாடுகள் அவர்களாக தலையிடவில்லை, ஆனால் அங்கு தளங்களை கொடுப்பதால் நீங்கள் தலையிடுகிறீர்கள் என்றுதான் ஈரான் சொல்கின்றது.
ஏன் அவர்களுக்கிடையில் இந்த முறை, ஒரே மதத்தை கொண்டவர்கள் அவர்களிடம் ஒற்றுமை இருக்கும் என்று கூறுவார்கள், ஏன் அவர்களுக்கிடையில் இந்த பிரச்சனை?
பிரச்சனை அவங்களுக்கு இல்லை. இப்ப எந்த ஒரு இனமும் பிரச்சனைக்கு வருவது இவங்களாக தூண்டி விடுவது, மதங்களை ஏற்படுத்துவது, அவர் உன்னை இவர்களாக என்றால் ஏனைய இனங்கள் ஒற்றுமையாக இருந்தால் பலம் அடைந்து விடுவார்கள். அப்ப அவர்களை பிரித்தாள வேண்டும். இப்ப பாருங்கள், ஈரானும் ஈராக்கும் ஒரு காலத்துல பரம விரோதிகள், எதிரிகளாக சண்டை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். இப்ப ஈரான் வெளிவிவகார அமைச்சர் வந்து அப்பாஸ் அராக்சி வந்து ஈராக்ல நிற்கிறார். ரெண்டு வெளிவிவகார அமைச்சர்கள் வேறும் அங்க கதைத்திருக்கிறேன்னா, அந்த அங்கிருக்கின்ற எயின் அல் அசாட் என்ற அமெரிக்காவுடைய மிகப்பெரிய வான்படை தளத்தை எடுக்கிறார்கள். இப்போது அமெரிக்கா அந்த படத்தளத்தை எடுக்கின்றது. முதலும் கட்டாரில் இருந்த தளத்தில் இருந்த ஆக்களை கூட வெளியேற்றிருந்தது அந்த தாக்குதல் அச்சம் காரணமாக. இப்போது அந்த தளத்தை முற்றாக மூடுகிறார்கள். இப்ப அதற்கு அது வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் மிஷனாகவும் அதை பயன்படுத்தினார்கள். அப்ப அதற்கு ஈரான் வெளிவிவகார அமைச்சர் கூறியிருக்கின்றார், இது வந்து ஈராக்கின்ற இறையாண்மைக்கு ஒரு பலம், இந்த அமெரிக்கா ஈராக்கிலிருந்து வெளியேறுவது வந்து ஈரான் ஈராக்கின். அப்ப இப்போ முற்று முழுதாக ஈராக் வந்து ஈரான் ஒரு மறைமுகமான கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. அமெரிக்கா கைப்பற்றினாலும் அமெரிக்கா எந்த ஒரு இடத்திலும் தொடர்ந்து வைத்திருந்ததாக இல்லை. அதுதான் பிரச்சனை. இப்ப நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாத்தீங்கன்னு சொன்னால் சொலாமானி இறந்தது வந்து எங்கன்னு சொன்னால் ஈராக்கில். ஈராக்கில் அவர் வான்படை தளத்தில் இறங்கி போன போதுதான் தாக்கினார்கள். அப்ப ஈரானும் ஈராக்கும் இப்ப நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறார். ஆனால் முன்னும் முன்பும் அப்படித்தான் இருந்தவர்கள். இவங்கள் அவர்களுக்குள் ஒரு தங்களுக்கு தேவையானவர்களை கொண்டு வந்து, அதாவது ஈராக்ல வந்து சதாம் ஹுசைனை கூட்டி அரச அரச அதாவது அரசு தலைவராக்கி அவரின் ஊடாக ஈரான் மீது தாக்குதலை மேற்கொண்டு ஈரானுக்கும் ஈரானுக்கும் இடையில் பகையை மூட்டி பிறகு ஈராக்கை தாங்கள் கைப்பற்றி சதாம் ஹுசைனை தூக்கில் போட்டு இப்படி தொடர்ந்து கொண்டே போகிறது. இப்ப அந்த தொடர்ச்சி சிரியாவில் நடந்திருக்கிறது, அதை பேர்ந்து பார்ப்போம். இப்ப அதே போன்ற ஒரு நிகழ்வு. ஆனால் இப்போ அவர்கள் இருவரும் ஒரு நல்ல ஒரு நெருங்கிய நட்பு நாடுகளாக இருக்கிறார்கள்.
உண்மையாக மேற்கத்திய நாடுகளுடைய உண்மை முகத்தை, அதாவது குறிப்பாக அமெரிக்காவினுடைய முகத்தை, அமெரிக்கா தான் உலக நாடுகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. ஓரளவுக்கேனும் இப்பொழுது இஸ்லாமிய நாடுகள் புரிந்திருக்கின்றன என்றால் இது ஒரு சந்தர்ப்பம். இப்போ உலக ஒழுங்கில் மாற்றங்கள் வருகின்ற இந்த நேரத்தில் இது ஒரு சந்தர்ப்பமாக நீங்கள் பார்க்கிறீர்களா? இஸ்லாமிய நாடுகள் இனியும் நாங்கள் இந்த பிரித்தாளும் தந்திரத்துக்குள் நாங்கள் அங்கே முடக்கப்படக்கூடாது, நாங்கள் சரியாக இணைந்து செயல்பட வேண்டும் என்ற ஒரு புரிந்துணர்வுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
உண்மைதான். எனவேதான் அவர்கள் இப்போது உங்களுக்கு தெரியும், கூடுதலாக எல்லா நாடுகள், இப்ப சவுதி அரேபியா ஈரானுக்கு சென்று பல ஆண்டுகளுக்கு பிறகு சென்றிருக்கிறார்கள். ஈரான் தலைவர்கள் நாடுகளாக சென்றிருக்கிறார்கள். கட்டாருடனான நட்புறவுகளாக இருக்கலாம். மெல்ல மெல்ல அந்த ஈராக்குக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவுகள் என்று மெல்ல மெல்ல அது கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வருகின்றது. என்றால் ஓரளவு அவர்களுக்கு தெரிகிறது இப்போது இவர்கள் தங்கள் நலனுக்காக அந்த தங்கள் பிராந்தியத்தை மிக மோசமாக நடத்தி இருக்கிறார்கள் என்று. அது எப்போது கூடுதலாக வெளிச்சத்துக்கு வந்தது என்று சொன்னால் இந்த காசாவில் இடம்பெற்ற சம்பவம். அதாவது காசாவில், அதாவது இவ்வளவு முஸ்லீம் நாடுகளும் பார்த்து கொண்டிருக்க அறுபத்தி ஏழாயிரம் பேரை அவர்கள் தாங்கள் நினைத்த பாட்டுக்கு கொண்டது. அதே போல கட்டார் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல், கட்டார் இப்ப ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டால் ஈரான் வந்து தாக்குதல் பதில் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஆனால் கட்டாருக்கு அந்த சந்தர்ப்பம் கூட இல்லை, கொடுக்கவே இல்லை, பதில் தாக்குதலை நடத்த முடியாத ஒரு நிலை. அப்ப அவ அவ அப்பா அவர்கள் ஒன்றை யோசிக்கிறார்கள், தாங்கள் அடிமைகளாக தங்களை நடத்தி இருக்கிறார்கள் என்று. இப்ப மெல்ல மெல்ல இப்போது இப்ப பாருங்கள், இப்ப என்னென்றால் கட்டாருக்கோ சவுதி அரேபியாவுக்கோ ரஷ்யாவுக்கு இடையிலான உறவுகள், பிரிக்ஸ் நாடுகளில் அவர்கள் சேர்வதற்கு காட்டுகின்ற ஆர்வம், இப்ப இந்தியாவுடன் மேற்கொண்ட பாதுகாப்பு உடன்பாடுகள், பாகிஸ்தானுடன் மேற்கொள்கின்ற பாதுகாப்பு உடன்பாடுகள் என்று சொல்லி தாங்கள் இப்போது அவர்கள் மெல்ல மெல்ல வெளியில் வர முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், தாங்களும் தங்கள தங்களை பிரித்தாண்டு தங்கள் வளங்களை இவர்கள் சுரண்டி கொண்டு போனதுதான்
இஸ்லாமிய குடியரசின் எதிர்காலம் ஒரு ஆபத்தான நிலையில் உள்ளதா?
உண்மைதான். ஈரான் ஈரானை பொறுத்தவரையில் ஈரான் மீதான ஆபத்துக்கள் இன்னும் தீ நீ தீ தீரவில்லை. ஈரான் இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் கூறியிருக்கின்றது, அயத்துல்லா கொமானியை வந்து படுகொலை செய்ய முயற்சிக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்காவோட இப்ப வெனிசுலாவை கூட கூறினார்கள், கிட்டத்தட்ட அமெரிக்காவோட அஞ்சு திட்டங்கள் இருந்தது என்று சொல்லி, நேரடியாக இறங்குவது, உள்ளூர் கலவரங்களை ஏற்படுத்துவது, படுகொலை செய்வது, கடத்துவது, திடீர் இப்படி ஐந்து, அதில் ஒன்றைத்தான் நிறைவேற்றினார். அதே போல ஈரான் மீதும் அவ்வாறான பல முனைகளில் தான் அவர்கள் முயற்சி செய்வார்கள். அப்ப ஈரான் புலனாய்வுத்துறை கூறியிருக்கின்றது, அதாவது ஈரான் ஆன்மீக தலைவர் படுகொலை செய்யப்படலாம் என்று. அப்ப அதற்கு மசூத் பெசசிஸ்தான் கூறியிருக்கின்றார், அவர்தான் அரச தலைவர், அவ்வாறு ஒன்று நடந்தால் அது ஒரு போர் பிரகடனமாக இருக்கும் என்று அவர் அவர் கூறியிருக்கின்றார். இப்ப என்னென்று சொன்னால் ஈரான் தலைவரை பொறுத்தவரையில் அந்த பிராந்தியத்தில உள்ளிருக்கின்ற முஸ்லிம் மக்களுக்கு அவர் ஒரு தலைவராக அங்கு பலர் பார்க்கிறார்கள். மற்றது ஈரானை பொறுத்தவரையில் ஈரான் ஆயுத பலம் வந்து மிக மிக அதிகம். கிட்டத்தட்ட ஈரானிடம் ஆயிரத்தி இருநூறு தொடக்கம் ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய கடல்களில் கப்பலை அழிக்கக்கூடிய ஏவுகணைகளில் இருந்து தரை இலக்குகளை அளிக்கிற ஏவுகணைகள் வரையும் அவர்களிடம் இருக்கின்றது. ரஷ்யாவுக்கு உக்ரைன் போர் ஆரம்பித்த பிற்பாடு கிட்டத்தட்ட நான்கு தசம் மூன்று பில்லியன் டாலர்களுக்கு ஈரான் ஆயுதங்களை அனுப்பியிருக்கின்றது. ஏவுகணைகளாக இருக்கலாம், ஆள் இல்லாத இப்ப சஹேட் ஒன் த்ரீ சிக்ஸ் வந்து அந்த ஆள் இல்லாத தாக்குதல் விமானம் ஈரான், அதுதான் வேர்ல்டிலேயே பெஸ்ட் என்று சொல்லுவார்கள். ஈரா உக்ரைன்ல இன்றைக்கும் அதுதான் ஒரு நடுநாயகமாக நிற்கின்றது, தாக்குதல்களில் மிக முக்கிய பங்கை வகித்துக் கொண்டிருக்கின்றது. அப்ப ரஷ்யாவுக்கே அந்த உதவிகளை செய்கிறவர்கள் தங்களுக்கு ஒரு போர் என்று வரும்போது அதை எவ்வளவு தூரம் பயன்படுத்துவார்கள் என்று தெரியும். அடுத்தது, ஹார்மூஸ் வளைகுடாவை மூடுமாக இருந்த அந்த ஜலசந்தியை ஈரான் மூடுமாக இருந்தால் இந்த ஒபேக் நாடுகளின் எண்ணெயின் எழுபத்தி ரெண்டு விகிதமானவை அதற்குள்ளால் தான் போகின்றது. அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் பேரல் எண்ணெய் அதுக்குள்ளால் போகிறது. உலகத்தின் எரிபொருள் தேவையில இருபத்தைந்து வீதம் அதனால் தான் போகின்றது. அப்ப ஈரான் இருக்கின்ற ஏவுகணைகள் இலகுவாக அதை மூடிவிடும். அதை திறந்து வைத்திருக்கலாம் என்று சிலர் கூறலாம், அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல்கள் செல்கின்றன. ஆனால் இதே விமானம் தாங்கி கப்பல்கள் தான் கூதீசுடன் போரிட்டன அந்த ரெட் செங்கடலில் வந்து கப்பல் போக்குவரத்தை நிறுத்துவதற்கு. ஆனால் அவர்களால் முடியவில்லை, இறுதியில் அவர்கள் போய்விட்டார்கள். அப்ப ஈரானை பொறுத்தவரையில் ஹூதிஸ் அமைப்பை விட மிக மிக பலம் பொருந்தியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். கடந்த பன்னெண்டு நாள் போர்ல ஈரான் தன் கடற்படையை பயன்படுத்தவில்லை. இத்தனைக்கும் ஈரானிடம் இருபது நீர்மூழ்கி கப்பல்களும் நிற்கின்றன. இப்ப இந்த தடவை ஒரு ஆட்சி மாற்றம் நடைபெறப் போகிறது, ஈரான் ஆத்மீக தலைவரை கொல்லப் போகிறார்கள் என்றால் ஈரான் தன்னிடம் இருக்கின்ற அத்தனை வளங்களையும் பயன்படுத்தும். கடற்படையாக இருக்கலாம், வான்படையாக இருக்கலாம், ஏவுகணை படையாக இருக்கலாம், ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களாக இருக்கலாம். இப்ப அந்த பிராந்தியம், மத்திய கிழக்கு பிராந்தியம் ஒரு மிகப்பெரிய ஒரு களவுபரமாக தான் இருக்கும்.
போர் சூழ்ந்த ஒரு நிலைமை இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற என்று நீங்கள் கூறுகிறீர்கள். சரி, நிறைவாக காசா தொடர்பாக போர் நிறுத்தம் இருபது அம்ச திட்டத்தோடு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் பலஸ்தீனியத்தினர் எந்த விதத்திலும் தங்களுடைய அந்த போர் ஒப்பந்தத்தில் மீறவில்லை. ஆனால் இஸ்ரேல் எத்தனையோ போர் ஒப்பந்தத்தை மீறி இன்னும் தொடர்ந்து அங்கே போர் என்ன நடக்கும் என்று தெரியாத நேரத்தில் அமைதி வாரியம் ஒன்றை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதில் டோனி பிளேயரும் கூட இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது பேர் அதில் இருக்கிறார்கள். என்ன நடக்கிறது இந்த அமைதி வாரியம்?
ஓ, அவர்தான் எல்லாவற்றையும் திடீர் திடீரென்று அறிவிப்பார், திடீரென்று அறிவித்திருக்கார். அதாவது முதலாவது கட்டம் அந்த கைதிகள் பரிமாற்றம் இடம்பெறுவது, இரண்டாவது கட்டம் வந்து அங்கு ஆயுதங்களை களைவது, மற்றது காவல்துறைகளை பொறுப்பேற்பது, பயிற்சி அளிப்பது, கட்டுமான பணிகள். உடனே திடீரென்று அப்ப பலர் ஊடகவியலாளர் கேட்டிருந்தார்கள், முதலாவது கட்டம், இப்ப இரண்டாவது கட்டம் எப்போது எப்போது இப்போது அறிவித்திருக்கிறார் அந்த இருபது அம்சத்தில். அதில் வந்து அந்த என்ன போட்டிருக்கிறார் என்று சொன்னால் போர்ட் ஆஃப் பீஸ் ஃபார் காசா என்று போட்டிருக்கிறார். அதுல நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் அவர் முதலே கூறியிருந்தார்கள், அதாவது பிரித்தானியாவின் முன்னாள் வெளி பிரதமர் வந்து டோனி பிளேயர் அதில் இருப்பார் என்று. ஆனால் டோனி பிளேயரை பொறுத்தவரையில் மத்திய கிழக்கில் அவருக்கு நல்ல பேர் இல்லை என்றால் முந்தி பயங்கரவாதத்துக்கு எதிரான போரில் முதன்மையாக நின்றவர் அவர். அதே போல ஈராக் மீதான தாக்குதலுக்கும் அவர்தான் காரணம். அவ்வாறு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆனால் இப்போது ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். ஆனால் அறிவித்தவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லோரும் மிகப்பெரிய ஒரு வர்த்தகர்கள், செல்வந்தர்கள் தான் அங்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் மார்க்கோ ரூபியோ வந்து எக்ஸிகியூட்டிவ் போர்ட் மெம்பர்ல வந்து மார்க்கோ ரூபியோ வந்து அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளர். ஆனால் அவர் இஸ்ரேலுக்கு மிகவும் ஒரு வேண்டப்பட்டவர், ஆதரவாளராக இருக்கிறார். அடுத்தது ஸ்டீவ் விட்கோஃப் வந்து அவர் வந்து அமெரிக்காவின் சிறப்பு தூதுவராக பணியாற்றியவர். அவர் வந்து நியூயார்க்கை தளமாக கொண்ட ஒரு real estate developer and investor. அவர் ஒரு வர்த்தகர் என்று கூறலாம். அப்ப அங்கு வந்து நிலத்தை கூறு போட்டு என்னென்னு சொன்னால் அது இந்த கடற்கரை ஓரம் இருக்கிறது, கட்ட சுற்றுலா விடுதிகளை அமைத்து அதை விற்பனை செய்வதற்கு ஒரு நல்ல ஒரு இடம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெராட் குஷ்னர், அவர் வந்து ட்ரம்பின் மருமகன். அப்ப அவர்தான் சொன்னவர் என்னென்று சொன்னால் இது வாட்டர் ஃப்ரண்ட் ப்ராப்பர்ட்டி, அதாவது very valuable water front property என்று சொன்னவர் காசாவை. என்னென்று சொன்னால் காசாவில வந்து அந்த நீர் நிலைகளை பார்த்து கொண்டிருக்கிற இதுல அது ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன் என்று சொல்லி வீடுகளை கட்டிடங்களை கட்டுவது. அடுத்தது பில்லியனர் வந்து மார்க் ரோவான் இருக்கிறார். அவர் வந்து இந்த அப்பலோ குளோபல் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் சிஇஓவா இருக்கிறார். அடுத்தது வந்து அஜய் பங்கா, இவர் வந்து வேர்ல்ட் பேங்கின் பிரசிடென்டாக இருந்த இருக்கிறார் இப்போது. அதே நேரம் இவர் வந்து ட்ரம்பின் ஒரு பர்சனலான நொமினேஷனாகவும் வந்திருக்கின்றார். இவர் வந்து இந்த ஜெனரல் அட்லாண்டிக் இந்த மாஸ்டர் கார்டு என்று சொல்கின்ற கிரெடிட் கார்டின் சீஃப் எக்ஸிகியூட்டிவாக இருந்தவர் இவர். அடுத்தது டோனி பிளேயர், அதுக்கு அடுத்தது ரோபோட் கேப்ரியல். கேப்ரியல் இவர் வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக இருந்தவர். இப்ப கூடுதலாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த நிலத்தை வாங்கிவிட்டார்கள். இப்போ அங்கு இருப்பவர்களை ஏதாவது ஒரு வழி பண்ண வேண்டும். அதுதான் இரண்டாவது திட்டம் போல் இருக்கின்றது. ஆனால் இது எவ்வளவு தூரத்துக்கு சரி வரும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
நன்றி அரசர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து ஈரான் மற்றும் காசா தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.